திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. பதிகம் இருபத்தி ஒன்று, கோயில் மூத்த திருப்பதிகம், திருத்தில்லையில் அருளியது. அனாதியாகிய சர்க்காரியம் அடியார் கூட்டத்தில் இருக்க வேண்டுவது.
திருச்சிற்றம்பலம். உடையால் உந்தன் நடு இருக்கும் உடையால் நடுவில் நீருத்தே.
அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேனுன்.
அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தில்.
முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன் நின்றே.
முன் நின்று ஆண்டாய் என்னை முன்னோ யானோ அதுவே முயல் ஊற்று.
பின் நின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே.
என் நின்று அருளி வர நின்றே போந்திடு என்ன விடில் அடியார்.
உள் நின்று இவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே.
உகந்தானே அன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலே.
சகம்தான் அறிய முறையிட்டாள் தக்கவாறன்று என்னாரோ.
மகன்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கும்.
முகம்தான் தாரா விடின் முடிவேன் பொன்னம்பலத்து முழு முதலே.
முழு முதலே புலனுக்கும் மூவர்க்கும் எந்தனக்கும்.
வழி முதலே நின் பலடியார் திரள்வான் குழுமிக்கு.
எழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று.
அழுமதுவே அன்றி மற்று என் செய்கேன் பொன்னம்பலத்தரைசே.
அரசே பொன்னம் பல தாடோ அமுதே என்றும் அருள் நோக்கே.
இறைதேர் கொக்கொத்து இரவு பகல் ஏசற்றிருந்தேன் வேசற்றேன்.
கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்தும் ஏன்பால்.
பிறை சேர்பாளின் நெய் போல பேசாதிருந்தாள் ஏசாரோ.
ஏசானிப்பர் என்னை உனக்கு அடியானென்று பிறரெல்லாம்.
பேசா நிற்பர் யான்தானும் பேணா நிற்பேனின் அருளே.
தேசானேச சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க.
ஈசா பொன்னம் வளர்த்தாடும் எந்தாயினித்தானிரங்காயே.
இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்றென்று ஏமாந்திருப்பேனை.
ஆறும் கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வாரிலி மாடாவேனோ.
நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும்.
மருங்கே சார்ந்து வரையங்கள் வாழ்வே வா என்று அருளாயே.
அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு.
பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா.
மருளார் மனத்தோடுன்னை பிரிந்து வருந்துவேனை வாயன்றும்.
தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ.
சிரிப்பார் களிப்பார் தேனே பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை.
விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்து உன் திருநாமம்.
தரிப்பார் பொன்னம் பல தாடும் தலைவாயன்பார் அவர் முன்னே.
நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே.
நல்காது ஒளியால் நமக்கென்றும் நாமமும் பிதற்றி நயனனே.
மல்கா வாழ்த்தாவாய் குலரா வணங்கா மனத்தால் நினைந்துருகி.
பல்காலுன்னை பாவித்து பரவி பொன்னம் பலமென்றும்.
என்றே.
ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளா என்னை உடையானே. ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே.